நம்ம ETHIRVEETU SAMAYAL சேனலில் இன்றைக்கி வாழைப்பூ சில்லி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூ நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா போட்டிருக்கேன். கொஞ்சமாக அதில் உப்பு போட்டு லைட்டாக இதில் தண்ணி ஊற்றி இதை அந்த பூவை வந்து அந்த ஒன்றோட ஒன்று அந்த மாவு எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டி இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி அந்த மாவில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விடணுங்க, நிறையா விட்டுறக்கூடாது. லைட்டாக தெளிக்கிற அளவுக்கு தான் தண்ணி விடணும். இந்த மாதிரி லைட்டாக தெளிச்சிட்டு அந்த வாழைப்பூவில் வந்து அந்த மாவுலாம் நல்லா ஒட்டி வரணும். மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கோம் இல்லையா, அது ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டணும். அதனால் ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி பக்குவம் வந்தோடனே இதை எடுத்து வச்சுட்டு இப்போ இதை நம்ம பொரித்து எடுக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வாழைப்பூவை நம்ம அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வாழைப்பூவை ஒன்றோட ஒன்று ஒட்டி தான் இருக்கும். நம்ம அது போடும் போதே எப்படி தான் தனியாக போட்டாலும் அது ஒட்டிக்குவோம். அதை நல்லா வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேகும் போது ஒன்றோட ஒன்று இப்படி நம்ம பிரித்து விடணும். நல்லா வந்து மொறு மொறுன்னு வேகிற பக்குவத்தில் நம்ம அதை பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் நான் அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே நல்லா ட்ரையாக வடியணுங்க. மீதி இருக்கிறதையும் நான் அதை போட்டு பொரித்து எடுக்கிறேன். நம்ம தனியாக போட்டாலும் அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கணும். வாழைப்பூவில் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் பொரிச்சிட்டேன். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுருக்கேன். அதில் உள்ள எண்ணெய் எல்லாம் வடியட்டும். இதுக்கு நம்ம வந்து என்னென்ன மசாலா நம்ம சேர்க்க போகிறோம், என்ன காய் சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானோன்னே பூண்டு பூண்டை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போடுறேன். இஞ்சி இஞ்சி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த இஞ்சி பூண்டுலாம் நல்லா சுருண்டு வரும் வதங்கினதில். அந்த பக்குவத்தில் நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு குட்டி சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் பொடிசாக தாங்க கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து இது நல்லா ஒன்றோட ஒன்று அது வேகும் போது அது இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஆயிரும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சில்லி சாஸ் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு போடுறேன், கொஞ்சமாக சர்க்கரை போடுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே அதோட பச்சை வாசம், மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், குடமிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் குடமிளகாவும் இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தண்ணியிலே இது கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இது வேகட்டும். இதை கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கிறேன். அது ஊற்றினோடனே அந்த மசாலா எல்லாம் கிரேவி பதம் வந்துடும். பாருங்கள், அது வேக வேக கிரேவி பதம் வந்துடும். இந்த பக்குவத்துக்கு நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பூவை எடுத்து அப்படியே போட்டுக்க வேண்டியதான். அதை போட்டு அந்த மசாலா எல்லாமே அந்த வாழைப்பூவோட ஒன்றோடு ஒன்று ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த நீரெல்லாம் அது ஒன்றோட ஒன்று வற்றுனதுக்கப்புறம் இறக்குனா வாழைப்பூ சில்லி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாழைப்பூ சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.